இப்போ நாம எண் 14 70ஆல எப்படி வகுக்கிறதுன்னு பார்க்க போறோம். பொதுவாகவே வகுக்கிற எண்ணையும் வகுப்படும் எண்ணையும் நாம ஒப்பிட்டு பார்ப்போம் இல்லையா? 14 அப்படிங்கிற வகுப்படும் எண் 70 அப்படிங்கிற வகுக்கும் எண்ணை விட சிறியதா இருக்கு. ஆனாலும் கொஞ்சம் முயற்சி செஞ்சுதான் பார்க்கலாமே. 14 70ஆல வகுக்க முடியாது இல்லையா? அதனால சில தசம இலக்கத்தை 14ஓட சேர்த்து போடுவோம். அப்புறமா அதை வகுத்து பார்க்கலாம். 14 அப்படிங்கிற எண்ணை 14.0 அப்படின்னு எழுதலாம். ஈவுக்கான இடத்துல சுழியன் அப்படின்னு எழுதணும். இப்போ 140 அப்படின்னு கிடைச்சிருக்கு இல்லையா? இந்த 140ல எத்தனை 70 இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். 7 2 14 இல்லையா? அப்போ 2 70 சேர்ந்தா 140 கிடைச்சிடும். அப்புறமா ரொம்ப சுலபம்தான். 140ல இருந்து 140 கழிச்சா நமக்கு சுழியந்தான் மிச்சமா கிடைக்கும். அப்படின்னா 14 அப்படிங்கிற எண்ணை 70ஆல வகுத்தா நமக்கு கிடைக்கிற விட சுழியன் புள்ளி 2. சுலபமா தானே இருந்துச்சு. சரி, இதே மாதிரி இன்னொரு உதாரணத்தை பார்ப்போம். அப்பதான் மறக்காம இருக்கும். என்ன எண்களை போடலாம் மனசுல தோண மாட்டேங்குதே. சரி, 16 வகுத்தல் 25 இதை செஞ்சு பார்க்கலாமா? 16 அப்படிங்கிற எண்ணை விட 25 பெருசு தான் இல்லையா? அப்படின்னா போன கணக்கு மாதிரியே இதுலயும் சில தசம இலக்கத்தை சேர்த்து எழுதி கணக்கு பண்ணலாம். இப்போ 4 மடங்கு 25 சேர்த்தா 100 கிடைச்சிடும். 6 மடங்கு 25னா 150 இல்லையா? அப்படின்னா 6 அப்படிங்கிறது சரியா இருக்கும். ஈவு எழுதுற இடத்துல சுழியத்தை எழுதணும். இப்போ 160ல 150 கழிக்கணும். நமக்கு 10 அப்படிங்கிற விட கிடைச்சிரும். 16.0 அப்படிங்கிற எண்ண 16.00 அப்படின்னு எழுதலாம். இப்போ மேல ஒரு தசம இலக்கத்துல இருந்து சுழியத்தை கீழே இறக்கணும். அப்போ எண் 10ஓட மேலும் ஒரு சுழியத்தை சேர்த்தா 100 கிடைக்கும். 100ல எத்தனை 25கள் இருக்கு? 4 இருக்கு இல்லையா? 4 மடங்கு 25னா அது 100. சரி, இப்போ 100ல இருந்து 100 கழிக்க போறோம். அப்போ நமக்கு கிடைக்கிறது சுழியன் தான். அப்படின்னா 16 அப்படிங்கிற எண்ண 25ஆல வகுத்தா நமக்கு கிடைக்கிறது சுழியன் புள்ளி 64. நாம வேறொரு காணொளியில மறுபடியும் சந்திக்கலாம்.